Tube Tamil வணக்கம். பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்றார். அவருக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை அவர் விடுவார் என்று பிரிட்டன் ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. உலக போருக்கு தலைமை தாங்கி சூரியன் அஸ்தமிக்காத சாம்ராஜ்யமாகிய பிரிட்டன் உக்ரைன் போரில் ஐரோப்பா ஈடுபடுவதற்கு தானே தலைமை தாங்கி நிற்க விரும்புகின்றது. அந்த தலைமையை ஐரோப்பா கண்டத்தில் இழந்து அமெரிக்காவிடம் அந்த தலைமையை கொடுக்க முடியாது என்பது கெய்ர் ஸ்டெமரினுடைய வாதமாக இருக்கின்றது. பிரிட்டனின் பின்னால் தான் அமெரிக்கா வந்தது, அந்த நிலையில் மாற்றம் கிடையாது என்பதை கெய்ர் ஸ்டெமர் அழுத்தி கூற இருக்கின்றார். இவர் அமெரிக்காவிற்கு இடம் விடுவாராக இருந்தால் பிரிட்டனை அமெரிக்கா விட்டு எங்கோ சென்றுவிடும். ஐரோப்பாவை விட்டு ரஷ்யாவுடன் பேச்சுக்களை நடத்துவீர்களாக இருந்தால் ஐரோப்பாவினுடைய அமைதி படையை உக்ரைன் எல்லைகளில் நிறுத்துகின்ற பொழுது அதிகாரமற்ற நிலையில் நிற்கின்ற படைகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள். இது தூர பார்வையில் ஐரோப்பாவிற்கு பெரும் சிக்கலாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டினிடம் ஆக்கபூர்வமான ஒரு பார்வை இருப்பதாக தமக்கு தெரியவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் புட்டின் இதற்கு பதிலடியாக அமெரிக்க அதிபருடன் பேசுகின்ற பேச்சுக்களில் தனக்கு ஒரு நம்பிக்கை தெரிவதாக சற்று முன்னர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ஏட்டிக்கு போட்டியான நிலை பிரிட்டன் ரஷ்யாவிற்கு இடையே இருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா எங்களுடைய அருகில் தான் நிற்கின்றது, மற்ற விடயங்களை பேசலாம் என்று தான் நினைத்தபடி அவிழ்த்து விட்டு கொண்டு செல்லுகின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கி நேட்டோவில் இடம்பெறலாம் என்று இனி மனப்பால் குடிக்க கூடாது, அதை அறவே மறந்துவிட வேண்டும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதற்கு பதிலடியாக ரஷ்யா உக்ரைன் நாட்டிற்கு தொண்ணூறில் ரஷ்யா சுதந்திரம் வழங்கியது. அந்த சுதந்திரம் இன்னமும் முழுமை அடையவில்லை. உக்ரைன் ஒரு சுதந்திர நாடே அல்ல, அது ரஷ்யாவினுடைய நாடுதான் என்றும் உக்ரைன் தொடர்பாக ரஷ்யா என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு உரிய இலக்கை இன்னமும் ரஷ்யா எட்டி தொடவில்லை என்று ரஷ்யா தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவை நம்பி ரஷ்யா அமைதி நாடு, புட்டின் அமைதியாக இருப்பார் என்று நம்பி தாம் வாழ்க்கையை கொண்டு செல்ல முடியாது என்று போலந்து நாடு தன்னுடைய நாட்டினுடைய பிரதானமான பயணிகள் விமான நிலையங்கள் எல்லாவற்றையும் போரை முன்னெடுப்பதற்கான ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கின்றது. ரயில் வண்டிகள், ஆயுதங்களை ஏற்றி வருகின்ற ரயில் வண்டிகள், ஆயில், டீசல் போன்றவற்றை கொண்டு வருகின்ற ரயில் வண்டிகள் என்று அனைத்து தொடர்புகளையும் தன்னுடைய விமான நிலையங்களில் இணைக்க தொடங்கிவிட்டது. போலந்தின் இரண்டு முக்கிய விமான நிலையங்களாகிய கட்டோவிக், வோட்டோக்லேவ் ஆகிய இரண்டு இடங்களிலும் இந்த பணிகள் ஆரம்பித்து விட்டன. போலந்து நாடு ஐரோப்பாவில் அதிகமாக இராணுவத்திற்கு ஒதுக்குகின்ற நாடு. தன்னுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் நான்கு தசம் ஏழு வீதத்தை படைகளுக்காக ஒதுக்கி வருகின்ற நாடு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய படைகளுக்கு உதவியாக வடகொரியா மேலும் தன்னுடைய படைகளை அனுப்ப இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்பொழுது குர்ஸ்க் நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரில் பெருந்தொகையான நிலப்பரப்பு உக்ரைனிடமே இருக்கின்றது. இதை வென்றெடுப்பதற்காக புதிய படைகளை அனுப்புவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்க அதிபருடன் பேசிய பின்னதாக பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஐரோப்பிய நாடுகளை அழைத்து பேச அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த அழைப்பிற்கு தானும் வருவதாக பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். தன்னுடைய கருத்துக்களுக்கு மாறாக நடக்கின்ற ஐரோப்பா கண்டத்திற்கு இனி மன்னிப்பு கிடையாது என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கான அத்தனை ஏற்றுமதி பொருட்களும் அமெரிக்காவிற்கு வந்து இறங்குகின்ற பொழுது இருபத்தி ஐந்து வீத வரியை கட்ட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒரு மாதத்திற்கு முன்னதாக இதே கொள்கையை கொண்டு வந்து ஒரு மாதம் தாமதிக்கும்படி பேச்சுவார்த்தைகள் நடந்ததன் பின்னதாக தாமதித்து மறுபடியும் இது அமலுக்கு வரப்போகின்றது. ஏப்ரல் முதல் இது நடைமுறைக்கு வரப்போகின்றது. மேலும் உக்ரைனுடன் அமெரிக்க அதிபர் எழுதுகின்ற ஒப்பந்தத்தில் உக்ரைனுடைய வளங்களை பெற்றுக் கொள்ளுகின்ற அவர் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியரண்டி வழங்கப்படும் என்று எழுதவில்லை. உக்ரைனுடைய கனிம வளங்களிலும் மற்றும் இரும்பு வளங்களிலும் ஐம்பது வீதத்தை அமெரிக்காவிற்கு அள்ளி கொடுத்தால் உக்ரைனுக்கான பாதுகாப்பு கியரண்டி கிடைக்கும் என்று கூறுகின்றார் ட்ரம்ப். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் நடைபெற இருந்த பேச்சுக்கள் பின்போடப்பட்டிருக்கின்றன. காயா கலாஸ், மார்க் ரூபியோ ஆகிய இருவரும் பேச இருந்த பேச்சுக்கள் பின்போடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ நேட்டோ என்பது பிரச்சனைக்குரியது, கடந்த நாற்பது வருடங்களாக நேட்டோ பணத்தை விழுங்கும் ஒரு இயந்திரமாக இருக்கின்றதே அல்லாமல் அது அதற்கு மேல் எதுவும் செய்யவில்லை என்றும் கடுமையான விமர்சனங்களை நேட்டோவின் மீது அவர் முன்வைத்தார். நேட்டோ என்பது வெளியில் இருக்கின்ற எதிரிகளினால் அல்ல, அதற்கு உள்ளே இருக்கின்றவர்களினால் ஆபத்தை சந்திக்க போகின்றது என்றும் குறிப்பிட்டார். இதற்கு காரணம் ஜெர்மனியினுடைய புதிய சான்சலராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ஃபிரெட்ரிச் மெர்ஸ் கூறிய கருத்தின்படி ஐரோப்பா இனி சொந்த காலில் நிற்க வேண்டும், அமெரிக்காவில் தங்கி இருப்பதை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்ற பின்னதாக நேட்டோவுக்கு உள்ளேயே எதிரிகள் இருக்கின்றார்கள் என்று இவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதனால் சிக்கல் மேலதிகமாக உயர்ந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் ஐரோப்பா அதிக வரியை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இதற்கு பதிலாக அமெரிக்க பொருட்களுக்கும் இருபத்தி ஐந்து வீத வரிகளை விதிக்கப் போகின்றார்கள் என்பதே உண்மையாகும்.
பிந்திய செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் இருவரும் நடத்திய பேச்சுக்கள் சுமூகமாக முடிந்துள்ளன. பிரிட்டன் பிரதமர் தான் முன்னெதிர்வு கொள்ளாத வித்தியாசமான பிரதமர் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இதன் கருத்து இருதரப்பு உரையாடல்களிலும் ஒரு மறைக்கப்பட்ட சூறாவளி வீசியிருக்கின்றது என்பதை உய்த்துணர வைக்கின்றது. ஆனால் பேச்சுக்கள் மிகவும் ஆக்கபூர்வமாக நடந்துள்ளதாக இருதரப்பும் வளமையான ராஜதந்திர குரலை வெளியிட்டிருக்கின்றன. இருவரும் சந்திக்க முன்னதாக இந்த சந்திப்பு பற்றி எழுதிய அமெரிக்க ஊடகமான சி என் என் இது மிகவும் சர்ச்சைகளை சுமந்த சந்திப்பு என்று எழுதியிருந்தது. ஆனால் பேச்சுக்களின் பின்னதாக பிரிட்டன் மன்னர் சார்ல்ஸ் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு பிரிட்டன் வர வேண்டும் என்று அழைப்பை விடுத்திருக்கின்றார். இதன் கருத்து பிரிட்டனை கைவிட முடியாது, ரஷ்யா சீனா செய்த ஒப்பந்தம் போல பிரிட்டன் அமெரிக்கா இரண்டு நாடுகளும் ஒப்பந்தம் செய்திருப்பதை கெய்ர் ஸ்டமர் சுட்டிக்காட்டியிருக்க வழியுண்டு. ட்ரம்ப் கூறும்போது நாம் இருவரும் சிறந்த எதிர்காலம் குறித்து பேசியுள்ளோம் என்றும் ஸ்டமர் கூறியது போல ரஷ்யா நம்பிக்கையற்ற நாடல்ல, நம்பிக்கை மிகும் நாடு என்றும் தாம் உரையாடல் செய்ததாக கூறியிருக்கின்றார். அதேவேளை இன்று சந்திக்கும் உக்ரேனிய அதிபரை ஏன் ஒரு சர்வாதிகாரி என்று அழைத்தீர்கள் என்று வினவினார்கள். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் அப்படி சொன்னதாக தனக்கு நினைவே இல்லை என்று கூறினார். ஆனால் அவருடைய ட்ரூத் சோசல் என்கின்ற சமூக வலைத்தளத்தில் கடந்த பத்தொன்பது மாசி அவர் எழுதிய உக்ரேனிய அதிபர் ஒரு சர்வாதிகாரி என்ற பதிவு இப்பொழுதும் அப்படியே இருக்கின்றது. இந்த பேச்சுக்களில் பேக்ஸ்டாப் என்கின்ற ஒரு தலையங்கம் பேசப்பட்டது. உக்ரைன் என்கின்ற நாடு மலை உச்சியிலிருந்து கல் போல பின்னோக்கி உருண்டு செல்லாமல் அதை பின்னால் நின்று தாங்க வேண்டியது ஐரோப்பாவின் கடமை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். கெய்ர் ஸ்டமர் கடுமையான பேரம் பேசல் பிரதமர் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருப்பதானது மிக முக்கியமான விடயமாகும். அமெரிக்காவை ரஷ்யாவின் பக்கம் சாயக்கூடாது. அமெரிக்கா பிரிட்டன் உறவுகள் இரண்டாவது உலக மகா யுத்த காலம் போல உறுதியாக இருக்க வேண்டும் என்கின்ற கெய்ர் ஸ்டமரினுடைய வாசகத்திற்கு அமெரிக்கா ஏறத்தாழ வளைந்து கொடுத்திருக்கின்றது என்பதே உண்மையாகும். எனவே ரஷ்யா சீனாவினுடைய கனவுகளுக்கு அமெரிக்கா பலியாகி போகாத விளைவை கெய்ர் ஸ்டெமர் ஏற்படுத்தியிருக்கின்றார் என்பது இந்த பேச்சுவார்த்தைகளுடைய இதுவரையான தகவலாக இருக்கின்றது. ஐரோப்பாவை கைவிட்டு தனி வழி நடக்க முயன்ற டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது சிக்கலில் மாட்டியிருக்கின்றார்.
இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.